வணக்கம். இது Jaffna Tamil டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். ராஜபக்ச பட்டாளத்தின் அரசியலுக்கு வரும் தேர்தல்களில் முடிவு கட்டுவோம் சஜித் அணி. எதிர்வரும் தேர்தல்களில் ராஜபக்ச கூட்டணியின் அரசியலுக்கு முடிவு கட்டுவோம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார அறிவிக்கின்றார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச வெற்றியடைந்தே தீருவார். எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி வெற்றி வாகை சூடும். மொட்டு கட்சிக்கும் அந்த கட்சியை பாதுகாத்து வரும் ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சிக்கும் எதிர்வரும் தேர்தலில் நாட்டு மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் நாட்டு மக்கள் நிம்மதியுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்வார்கள் என்று கருத்து வெளியிட்டுள்ளார். மொட்டு கட்சியின் வேட்பாளராக ரணிலும் முன்னிறுத்தப்படலாம் நாமல் ராஜபக்ச. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலின் போது மொட்டு கட்சியின் வேட்பாளராக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முன்னிலைப்படுத்துவதற்கான சாத்தியம் இருப்பதாக கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச அறிவிக்கின்றார். நாமல் ராஜபக்ச கண்டிக்கு விஜயம் செய்து மல்வத்தபீட மகாநாயக்கர்களை சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்ட பின்னர் செய்தியாளர் சந்திப்பில் இந்த கருத்துக்களை அவர் வலியுறுத்துகின்றார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரை நாங்கள் இறுதியான தீர்மானங்கள் எதனையும் மேற்கொள்ளவில்லை. எங்கள் கட்சியின் சார்பில் களமிறங்க பல வேட்பாளர்கள் உள்ளனர். ரணில் விக்ரமசிங்கவும் அவர்களில் ஒருவர். எனவே மொட்டு கட்சியின் சார்பில் அவர் களமிறக்கப்படுவதற்கான சாத்தியம் உள்ளது. தற்போதைய உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது. அரசியல் நிலைப்பாடுகளிலும் மாற்றங்கள் உண்டோ. முன்னர் ஜேவிபி தலைவர்கள் இன்று இந்தியாவுக்கு பயணம் செய்து அந்த நாட்டு தலைவர்களை சந்தித்து உரையாடி வருகின்றார்கள். எங்களது மொட்டு கட்சி கொள்கை நிலைப்பாடு ஒன்றின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. அரசியல் சந்தர்ப்பங்களுக்கு ஏற்ப நிதானமான முறையில் நாங்கள் தீர்மானங்களை எடுக்கின்றோம். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்ற ரீதியில் எந்த ஒரு தீர்மானத்தையும் எங்கள் கட்சி இனி மேற்கொள்ளாது என்றும் கருத்து வெளியிட்டிருக்கின்றார் நாமல் ராஜபக்ச. கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் சிக்கிய மூன்று தமிழர்கள். வெளிநாட்டிலிருந்து வந்த மூன்று பேர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டனர். இந்தியா மற்றும் துபாய் ஆகிய நாடுகளிலிருந்து வந்தவர்களே குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டனர். சில பொருட்கள் சுங்கவரி செலுத்தாமல் கொண்டு வந்தமையினால் அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்பட்டது. நூற்றி பதினோரு வெளிநாட்டு மதுபான போத்தல்கள், நிறைய சிகரெட்டுகள் மற்றும் பல கணனி சாதனங்கள் அதிகாரிகளால் பறிமுதல். சந்தேக நபர்கள் கொழும்பு மற்றும் மஸ்கெலிய பகுதியினைச் சேர்ந்தவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாற்பத்தி ஐந்து வயதான மனைவி கொலை, இருபத்தி ஐந்து வயதான கணவன் சந்தேகத்தில் கைது. தென் மாகாணத்தில் அமைந்திருக்கும் ஸ்டிக்கர் கடை ஒன்றில் கழுத்து நெரிக்கப்பட்ட நிலையில் நாற்பத்தி மூன்று வயதுடைய பெண்ணொருவரின் சடலம் ரத்தம் தோய்ந்த நிலையில் காணப்பட்டது.
ஊரக விதானகே நிரோசினி என்ற நாற்பத்தி மூன்று வயதான பெண்ணே கடையின் பின்புறமுள்ள அறையொன்றில் உயிரிழந்திருந்தார். சம்பவம் இடம்பெற்ற இடத்துக்கு எல்பிட்டிய பதில் நீதவான் வருகை தந்து சம்பவ இடத்துக்கு சென்று பார்வையிட்டிருப்பதுடன் சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக எல்பிட்டிய ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லுமாறும் உத்தரவு வழங்கியிருந்தார். அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடமளவில் மனைவி கணனியில் வேலை செய்து கொண்டிருந்த போது வந்தவர் கூரிய ஆயுதத்தினால் கழுத்தறுத்து விட்டு சென்றதாக பாதிக்கப்பட்ட பெண்ணின் கணவரால் நிசாந்த என்றவர் போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியிருக்கிறார். கூலியாளிகள் இருவரும் மனைவியிடம் பணம் கேட்டதாகவும் பணத்தை கொடுக்காத காரணத்தினால் கூரிய ஆயுதத்தினால் அவரது கழுத்தில் தாக்கியதாகவும் கொலை செய்யப்பட்டவரின் கணவரின் வாக்குமூலங்கள் தொடர்பில் மேலதிக விசாரணை முன்னெடுப்பதற்காக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொலையாளிகள் எந்த திசையில் தப்பிச் சென்றுள்ளனர் என்பது குறித்த விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக எல்பிட்டிய போலீசார் அறிவிக்கின்றனர். கொலை செய்யப்பட்ட நபரின் கணவர் சந்தேகத்தின் பேரில் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருப்பதுடன் குடும்ப தகராறு காரணமாக இந்த கொலை நடைபெற்றதா என்பதன் நோக்கில் குறித்து போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். புத்தாண்டை கொண்டாடுவதற்கு ஐரோப்பா பறக்கும் இலங்கை அரசியல் பிரமுகர்கள். சிங்கள தமிழ் புத்தாண்டு விடுமுறை காரணமாக நாடாளுமன்ற அமைச்சர்கள் பலர் வெளிநாடு சென்றுள்ளதாக தகவல் வெளியிடப்பட்டுள்ளன. குறிப்பாக ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் பலர் வெளிநாடு சென்றிருப்பதுடன் அரசாங்கத்தின் உயர் அதிகாரிகளும் வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளனர். சிலர் ஐரோப்பா உட்பட தனது பிள்ளைகள் படிக்கும் நாடுகளுக்கு சென்றிருப்பதுடன் அமைச்சர்கள் வெளிநாடுகளில் இருக்கும் தங்கள் விடுமுறை இல்லங்களுக்கு சென்று வருவதாக அறிய முடிகிறது. சில அமைச்சர்கள் இலங்கையின் நுவரெலியா மற்றும் ஏனைய பிரதேசங்களில் புத்தாண்டுகளை கொண்டாட இருப்பதாக அறிய முடிகின்றது. இந்தியாவுக்கு கச்சைதீவை வழங்கினால் பிரச்சினைகள் தீராது அமைச்சர் டக்ளஸ். சீனாவை விட இந்தியா முதன்மையானது என்றாலும் இந்தியா கூறுகின்றது என்பதற்காக கச்சைதீவை வழங்கினால் பிரச்சினை ஒன்றும் தீரப்போவதில்லை என்று டக்ளஸ் தேவானந்தா அறிவித்திருக்கின்றார். வடமாகாணத்தில் சீனாவை விட இந்தியாவின் உறவை விரும்பும் நிலையில் கச்சைதீவு இந்தியாவுக்கு வழங்கினால் இந்திய கடற்தொழில்கள் நிலை எல்லை தாண்டும் பிரச்சினை தீரப்போவதில்லை. ஒருவேளை கச்சைதீவை இந்தியாவுக்கு வழங்கிவிட்டால் இந்தியா மற்றும் இலங்கை கடற்தொழிலாளர் எல்லையிலிருந்து ஒரு கடல் மைல் எல்லைக்கு அப்பால் சென்ற கடற்தொழில் ஈடுபட முடியாது. கச்சைதீவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு தொடக்கம் இருநாட்டு கடற்தொழிலாளர்கள் சுதந்திரமாக கடற்தொழில் ஈடுபடும் இடமாக காணப்பட்ட நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இரண்டு நாடுகளும் இணைந்து செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் பிரகாரம் இலங்கையிடம் கச்சைதீவு ஒப்படைக்கப்பட்டது. கச்சைதீவை இலங்கை பெற்றதனால் கச்சைதீவு போல் வளமான எண்பது மடங்கு கடலை இந்தியாவுக்கு தாரை வார்த்து விட்டோம். இன்னும் தீவக பகுதிகளில் இந்தியாவின் மீன் மீள்புதுப்பிக்கும் சக்தி திட்டம் வர இருக்கின்றது என்றும் தெரிவிக்கின்றார். பொது வேட்பாளர்களின் பின்னணியில் தென்னிலங்கையின் சக்தி புலி புரளியை கிளப்பும் சதியம்பலம். தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்கும் நடவடிக்கைகளின் பின்புலத்தில் ராஜபக்சர்கள் இருக்கின்றார்கள் என்ற பலத்த சந்தேகம் ஏற்பட்டுள்ளது என்று நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான சுமந்திரன் அறிவிக்கின்றார். அவ்வாறு பொது வேட்பாளரை நிறுத்திவிட்டு தமிழீழ விடுதலை புலிகள் வந்துவிட்டார்கள் என்ற புரளியை கிளப்புவார்கள், அதன் மூலமாக அரசியல் லாபம் ஈட்டுவார்கள் என்று கூறியிருக்கின்றார்.
தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை ஜனாதிபதி தேர்தலில் நிறுத்தப்படுகின்ற போது அந்த செயற்பாட்டை மையப்படுத்தி தென்னிலங்கை தீவிரவாத இனவாத சக்திகள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அது மட்டுமன்றி அவ்வாறு ஒன்று சேரும் தரப்புகள் மீண்டும் ஆதிக்கம் செலுத்துகின்ற நிகழ்வுகளும் அரங்கேற்றப்படலாம். குறிப்பாக தற்போதைய சூழலில் அரசியல் ரீதியாக தோற்றுப்போயிருக்கின்ற ராஜபக்சர்களுக்கு கூட தமிழ் பொது வேட்பாளர் விடயம் உயிரூட்டும் ஒரு செயலாக கூட மாறுவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. ராஜபக்சர்கள் கடந்த காலங்களில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்தை தங்களுடைய தேர்தல் வெற்றிக்கானதொரு புதிய யுக்தியாக கையாண்டனர். அதற்காக தமிழர்கள் தரப்பிலிருந்தே ஒருவரை களமிறக்கியும் உள்ளனர். அவ்வாறு பொது வேட்பாளரை நிறுத்திவிட்டு தமிழீழ விடுதலை புலிகள் வந்து விட்டார்கள் என்று புரளியை கிளப்புவார்கள். அதன் மூலமாக அரசியல் மீண்டும் லாபமூட்டப்படும். நாடாளுமன்ற தேர்தலில் மஹிந்த ராஜபக்ச குருநாகல் மாவட்டத்தில் போட்டியிடுவதனால் தமிழர் ஒருவரை அவ்வாறு வெற்றிக்காக அங்கு கூட போட்டியிடச் செய்தார்கள். ஆகவே தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் பேசப்படுகின்ற நிலையில் அதற்கு பின்னணியில் ராஜபக்சர்கள் இருக்கின்றார்கள். சிங்கள இனவாத சக்திகள் இருக்கின்றனவா என்ற பலத்த சந்தேகம் இயல்பாகவே இருக்கின்றது. அது மட்டுமன்றி தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் எமது மக்களின் அரசியல் ரீதியான முயற்சிகளுக்கு எந்த அளவுக்கு பொருத்தமானது என்பதையும் பார்க்க வேண்டாம். எனினும் குறித்த விடயம் சம்பந்தமாக நாம் கட்சியில் இன்னமும் கூடி பேசவில்லை என்றும் கட்சியாகவே அந்த விடயத்தினை ஆராய்ந்து இறுதி தீர்மானத்தை அறிவிப்போம் என்றும் சுமந்திரன் அறிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் உங்களுக்கும் வித்தியாசமில்லை நாமல் ராஜபக்ச. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் பாரிய வித்தியாசம் கிடையாது என்று பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அறிவிக்கின்றார். கட்சியை மறுசீரமைப்பித்து தேர்தலில் பொதுஜன பெரமுன வெற்றியடை செய்வது எமது எதிர்பார்ப்பாகும். நாட்டின் இறைமை, கலாச்சாரம், நாட்டு மக்களை பாதுகாக்கும் வேலைத்திட்டங்களுடன் முன்னோக்கி செல்கின்றோம். தேசிய பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்கான வேலைத்திட்டங்கள் நாட்டுக்கு தற்பொழுது தேவைப்படுகின்றன. பொறுப்பு வாய்ந்த அரசியல்வாதிகள் என்ற ரீதியில் பொதுஜன பெரமுன சார்பில் பொருத்தமான ஒருவரை நாம் தெரிவு செய்திருக்கின்றோம். மக்கள் நம்பிக்கையை வெற்றி கொண்ட ஒருவரே பொதுஜன பெரமுன ஜனாதிபதி வேட்பாளர். எனவே கட்சியை கட்டியெழுப்புவதற்கான நடவடிக்கையினை முன்னெடுத்திருக்கின்றோம். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் பாரிய வித்தியாசம் இல்லை என்றாம். நாம் இந்த நாட்டை வீணடிக்கவில்லை என்றாம். பேருந்துகளுக்கு நாம் தீ வைக்கவில்லை என்றாம். அப்பாவி மக்கள் மீதும் பௌத்த மதகுருமார்கள் மீதும் நாம் தாக்குதல் மேற்கொள்ளவில்லை என்றாம். இவ்வாறான சம்பவங்களுடன் ஒப்பிடுகையில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் பாரிய வித்தியாசம் இல்லை என்று கருத்து வெளியிட்டுள்ளார் நாமல் ராஜபக்ச. தேர்தல் காலங்கள் என்றால் அதில் தமிழீழ விடுதலை புலிகளின் பெயர்கள் அடிபடும். அது இலங்கை அரசியல் என்றாலும் சரி, இந்திய அரசியல் என்றாலும் சரி. ரூபாவின் பெறுமதியில் ஏற்படும் திடீர் அதிகரிப்பு ஜனாதிபதி ரணில் வெளியிட்டுள்ள தகவல். ரூபாவுக்கு நிகராக அமெரிக்க டாலரின் பெறுமதி எதிர்காலத்தில் இருநூற்றி எண்பது ரூபா வரை குறையும் என்று மத்திய வங்கி அறிவிக்கின்றது.
ஒரு வருடத்துக்கு முன்னர் இருந்த சிரமங்கள் தற்பொழுது முடிவுக்கு வந்திருக்கின்றது. நாங்கள் அனைவரும் தற்போது சற்று தளர்வான வாழ்க்கையை கழித்து வருகின்றோம். இரண்டு அல்லது மூன்று வருடங்களுக்கு முன்னர் அவ்வாறு நிலைமைகள் ஒன்று காணப்படவில்லை. அனைவரும் துன்பங்களை அனுபவித்தோம். பணிக்கு செல்ல முடியவில்லை, உணவுகள் பெற்றுக்கொள்ள முடியவில்லை, மருத்துவமனைக்கு செல்ல முடியாமல் போனது, பாடசாலைகள் மூடப்பட்டன. அதிகமான துன்பங்களை நீங்களே அனுபவித்தீர்கள். குறைந்த வருமானம் கொண்ட மக்கள், பொருளாதார நெருக்கடியில் வாழ்ந்த மக்கள், விவசாயிகள் போன்றோர் கடும் நெருக்கடியின் போது அதனை பெற்றுக்கொண்டனர். அதற்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறுவதற்கு நான் கடமைப்பட்டுகின்றேன். நாட்டை ஏற்கும் போது கடுமையான சிக்கலுக்குரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியிருக்கிறதாகவும் குறைக்கின்றேன். அரசாங்கத்தின் செலவுகளை குறைத்தோம், வட்வரியை அதிகரித்தோம். அந்த வட்வரியை நீங்களே சுமந்தீர்கள். அதனை சுமந்தமையினால் நாடு நிலையான நிலைக்கு வந்திருக்கின்றது. தற்பொழுது கடன் பெறுவதில்லை, டொலர் பெறுமதி குறைந்துள்ளது, மேலும் குறையும், இருநூற்றி எண்பது ரூபாய் வரை எட்டும் மத்திய வங்கி தெரிவித்ததாக ஊடக அறிக்கை அமைகின்றது. முஸ்லிம்களுடைய ஜனாசாவை எரித்துவிட்டு முஸ்லிம்களிடம் மன்னிப்பு கேட்பதை ஏற்க முடியாது. வைரஸ் தொற்றினால் உயிரிழந்தவர்களின் ஜனாசாக்கள் கடந்த அரசாங்கத்தினால் பலவந்தமாக தகனம் செய்யப்பட்டமை தவறு என்று என்பதை ஏற்றுக்கொள்கின்றேன். முஸ்லிம் சமூகத்திடம் இதற்காக ஒரு அமைச்சர் என்ற ரீதியில் மன்னிப்பு கோருகின்றேன் என்று கூறி நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்ட அபிவிருத்தி அமைச்சர் ஜீவன் தொண்டமான் மன்னிப்பு கோர முயற்சிப்பதை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஏற்க மறுக்கின்றது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் அமைச்சர் தொண்டமானின் மன்னிப்பை மறுப்பதாகவும், ஏனென்றால் அவர் இந்த விவகாரத்துடன் தொடர்புபட்டவர் அல்ல, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பொதுச் செயலாளர் நிசாம் காரியப்பர் அறிவிக்கின்றார். வைரஸ் தொற்று காலத்தில் முன்னால் ஜனாதிபதி கோத்தபாயவின் பதவிக்காலத்தில் அதிகாரத்திலிருந்த அமைச்சர்களை மன்னிப்பு கோர வேண்டியவர்கள் தற்போதைய அமைச்சர் ஜீவன் தொண்டமான் அல்ல. இவர் மன்னிப்பு கோருவது வாக்குகளை பெற்றுக்கொள்வதற்காக ஒரு தந்திரமாக அமைகின்றது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் அரசாங்க வர்த்தமானி அறிவித்தல் ஒன்று வெளியிடப்பட்டது. அந்த அறிவித்தலில் வைரஸ் தொற்றினால் உயிரிழப்பவர்களின் உடல்கள் அனைத்தும் தகனம் செய்யப்பட வேண்டும். வைரஸ் தொற்றினால் உயிரிழந்தவர்களின் உடல்கள் அடக்கம் செய்யப்பட்டால் நிலத்தடி நீர் மாசுபடும் என்று நிரூபிக்கப்பட்டுள்ளதனால் அரசு இந்த தீர்மானத்தை மேற்கொண்டதாக அந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருந்தது. உலக சுகாதார ஸ்தாபனத்தின் வழிகாட்டல் ஆவணங்கள் வைரஸ் தொற்று உடல் அடக்கம் செய்யப்படுவது பாதுகாப்பானது என்று தெரிவித்த நிலையில் இவ்வாறான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டது. அந்த மனித உரிமைகள் செயற்பாட்டாளர்களும் அரசாங்கத்தின் கொடுமையான கொள்கைகளுக்கு எதிர்ப்பு வெளியிட்டனர். முஸ்லிம் சமூகத்துக்கு எதிரான அவர்களது சமய வழிமுறைக்கு மாறாக இந்த கொள்கை எதிர்ப்பு வெளியிடப்பட்டது. என்றாலும் இந்த நிர்பந்த தகனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வரை நீடித்தது. சுமார் முன்னூறு ஜனாசாக்கள் வரை இவ்வாறு பலவந்தமாக வைரஸ் தொற்று காலத்தில் தகனம் செய்யப்பட்டது. மன்னிப்பு வழங்குவதை விட இந்த கொடுமையான பலவந்த தகன கொள்கை அதன் மூல காரணத்தை கண்டறியவே நாம் விரும்புகின்றோம்.
இந்த தேவையை எமக்குள் அப்போதைய ஜனாதிபதியாக இருந்த கோத்தபாய ராஜபக்ச தான் எழுதியுள்ள புத்தகத்தில் இவ்வாறு ஒரு தீர்மானத்தை மேற்கொள்ளவில்லை என்று தெரிவிக்கின்றார். இவ்வாறு மன்னிப்பு வழங்குவதன் மூலம் பலவந்தமாக தகனம் தொடர்பாக நாம் விசாரணை முன்னெடுக்க வேண்டிய அனைத்து வழிகளையும் அரசாங்கம் அடைத்துவிட முயற்சிக்கின்றது. பலவந்தமாக தகனம் தொடர்பாக அரசாங்கம் மேற்கொண்ட தவறான தீர்மானங்களை வெளிக்கொணர்வதை மன்னிப்பின் மூலம் தடுத்துவிட முடியாது. பலவந்த தகனம் தொடர்பான கடுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும். அதன் மூலம் இவ்வாறான சம்பவங்கள் எதிர்காலத்தில் தொடராமல் இருக்க தடுக்க முடியும் என்றும் நம்பிக்கை வெளியிடுகின்றார். வர்த்தகர் வீட்டில் கொள்ளை, ஆடம்பர ஹோட்டல்களில் பிடிபட்ட சந்தேக நபர்கள். கந்தானை தேவாலய வீதியில் இருக்கும் பிரபல வர்த்தகர் ஒருவரின் சொகுசு வீட்டில் நுழைந்து சுமார் நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் பெறுமதியான இருபத்தி ஏழு பவன் தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டன. இதற்கமைய முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர்கள் மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். சம்பவம் தொடர்பில் கண்டியின் மெனிக்கண்ண கம்பகா பிரதேசங்களைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயது தொடக்கம் இருபத்தி எட்டு வயதுடைய மூன்று இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர். இவர்கள் யால எல மற்றும் கம்பகா பிரதேசங்களில் வைத்து கைது செய்யப்பட்டனர். இவ்வாறு திருடப்பட்ட தங்க நகைகள் விற்பனை செய்யப்பெறப்பட்ட பணத்தில் கொள்வனவு செய்யப்பட்ட வாகனத்தை சந்தேக நபர்களுடன் சேர்ந்து கைப்பற்றியுள்ளனர். வாகனத்தில் பதினான்கு லட்சம் ரூபாய் கைப்பணமாகவும் குத்தகை முறையின் கீழ் செலுத்தி பத்தொன்பது லட்சத்துக்கு வாகனம் வாங்கியுள்ளமை விசாரணையில் தெரிய வருகிறது. சம்பவம் தொடர்பாக வீட்டின் முன் பொருத்தப்பட்ட சிசிடிவி கேமரா காட்சிகளை அவதானித்த பின்னர் சந்தேகத்தின் பேரில் முதலில் அடையாளம் காட்டப்பட்ட சந்தேக நபரிடம் நடத்திய விசாரணையில் மேலதிக தகவல் கிடைத்துள்ளன. இவ்வாறு கைது செய்யப்பட்ட மூன்று சந்தேக நபர்களும் கொள்ளையடித்து கிடைத்த பணத்தை செலவு செய்து அனுராதபுரம் இல்ல நுவரெலியா ஆகிய இடங்களில் காரில் பயணம் செய்து ஆடம்பர ஹோட்டல்களில் தங்கி உல்லாசமாக இருந்துள்ளமை தெரிய வருகின்றது. திருகோணமலையில் புதையல் தோண்டியவர்கள் கைது. திருகோணமலை மொரவ போலீஸ் பிரிவில் புதையல் தோண்டிய குற்றச்சாட்டின் பேரில் பதிமூன்று சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். மொரவள போலீஸ் நிலையத்தில் கிடைக்கப்பட்ட ரகசிய தகவலுக்கு அமைவாக குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்ததாகவும் போலீசார் குறிப்பிடுகின்றனர். சந்தேக நபர்களில் நான்கு பேர் மொரவ போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டவர்கள் என்றாம். ஏனையவர்கள் ரத்தனபுரி, கேகாலை, தெவனவரிய பகுதியில் வசித்து வரும் இருபத்தி ஒரு வயதிற்கும் ஐம்பத்தி ரெண்டு வயதிற்கும் உட்பட்டவர்கள். யாழ்ப்பாணத்தில் டிப்பர் மோதி அதிகாரி ஈஸ்வரன் உயிரிழந்தார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற டிப்பர் வாகன விபத்தில் டிப்பர் மோட்டார் சைக்கிள் விபத்தில் தொழில் வழிகாட்டல் ஆலோசனை அதிகாரி உயிரிழந்திருக்கின்றார். தென்மராட்சி கல்வி வலய தொழில்நுட்ப வழிகாட்டல் ஆலோசனை அதிகாரியான கோண்டாவிலைச் சேர்ந்த கணபதி பிள்ளை ஈஸ்வரன் என்றவரே உயிரிழந்திருக்கின்றார். பாடசாலையொன்றில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொள்வதற்காக கோப்பாய் கைதடி வீதியில் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த வேளை எதிரே வந்த டிப்பர் வாகனம் வேக கட்டுப்பாட்டை இழந்து இவர் மோதி விபத்துள்ளானது. விபத்தில் படுகாயமடைந்தவர் சிகிச்சைக்காக யாழ்ப்பாண வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கின்றார். யாழ்ப்பாணம் இந்து நாகரிகம் தமிழ் பாடங்களை உயர்தர மாணவர்களுக்கு கற்பிப்பதில் சிறந்து விளங்கியவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
மத்திய கிழக்கில் அதிகரிக்கும் பதற்றம், ஈரானுக்கான விமான சேவைகளை ரத்து செய்யும் முக்கிய விமான நிறுவனங்கள். மத்திய கிழக்கில் நாளுக்கு நாள் பதற்றம் அதிகரித்து வரும் சூழலில் ஈரானுக்கான விமான சேவைகள் தொடர்ந்தும் ரத்து செய்யப்பட்டு வருகின்றன. ஈரானிலிருந்தும் ஈரானுக்கும் சனிக்கிழமை வரையில் விமான சேவைகள் முன்னெடுக்கப்படுவதில்லை என்பதை அறிய முடிகிறது. இதே நேரத்தில் பிரதான விமான சேவை நிறுவனங்களும் தமது சேவைகளை இடைநிறுத்தம் செய்திருக்கின்றார்கள். இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கும் என்று அமெரிக்க உளவுத்துறை அந்த நாட்டை எச்சரிக்கை வழங்கியது. இதனைத் தொடர்ந்து பல விமான சேவைகள் தமது விமான பயணங்களை நிறுத்தியுள்ள விடயம் பரபரப்பாக பேசப்படுகின்றது. நன்றி.